அனைவருக்கும் அமைதி உண்டாகட்டும். வாழ்க்கையில் நாம் அனைவரும் எதிர்பாராத நெருக்கடிகளைச் சந்திக்கிறோம். அந்த நேரத்தில் உங்கள் எதிர்வினை எப்படி இருக்கிறது? இன்று நமக்கு தேவை நெருக்கடியை தவிர்ப்பது மட்டுமல்ல, நெருக்கடியின் மத்தியில் வழியை கண்டுபிடிக்கும் புத்திசாலித்தனமான மற்றும் ஆக்கப்பூர்வமான ஞானம். அந்த ஞானத்தின் சாராம்சம் எது உண்மையிலேயே விலைமதிப்பற்றது என்பதை தெரிந்து கொண்டு அதை பாதுகாக்கும் வலிமையில் உள்ளது. கி.மு. 13ஆம் நூற்றாண்டில் எரிகோ நகரில் ராகாப் என்ற பெண் வாழ்ந்தாள். அவள் சமூகத்தில் ஒதுக்கப்பட்டவாக இருந்தாலும் அவளுடைய வீடு ஒரு தகவல் மையமாக இருந்தது. ஒருநாள் இஸ்ரவேல் வேவுக்காரர்கள் அவள் வீட்டில் ஒளிந்து கொண்டனர். ராஜாவுடைய வீரர்கள் வந்தபோது ராகாப் தன் வாழ்வியல் மிகப்பெரிய நெருக்கடியைச் சந்தித்தாள். அந்த தருணத்தில் அவள் ஒரு அற்புதமான நெருக்கடி மேலாண்மை திறனை வெளிப்படுத்தினாள். அந்த பெண் அந்த இரண்டு மனுஷரையும் கொண்டு போய் ஒளித்து வைத்தாள். யோசுவா 2:4. இங்கே ஒளித்து வைத்தல் என்பதற்கு பயன்படுத்தப்படும் எபிரேயச் சொல் ஜஃபன். இதன் பொருள் ஒரு பொருளை மறைப்பது மட்டுமல்ல, ஒன்றை பொக்கிஷமாக நேசித்து பாதுகாப்பது என்பதாகும். இந்த கொள்கை இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தியுடன் நேரடியாகத் தொடர்புடையது. ராகாப் வேவுக்காரர்களை ஒளித்து வைத்து அவர்கள் உயிரை காப்பாற்றியது போல இயேசு நமக்காக இந்த பூமிக்கு வந்தார். நம்முடைய பாவங்கள் மற்றும் நெருக்கடிகளுக்கு மத்தியில் இயேசு நம்மை சிலுவை என்னும் பாதுகாப்பான இடத்தில் மறைத்து வைத்தார், பாதுகாத்தார். நற்செய்தி என்பது கடவுள் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் நம் குறைகளை ஒரு பொக்கிஷமாக மூடி வைக்கும் ஜஃபன் கிருபையாகும்.